எல்லாம் வல்ல சிவபரம்பரையின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இங்கே ஒரு வினாவை எழுப்புகிறேன். சனி கிரகத்திற்கு ஒருவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட விதியை மாற்றுவதற்கு எந்தவித அதிகாரமும் இல்லை என்ற ஒரு வினாவை எழுப்பி அதற்கு ஞான நூல்களின் ஆதாரத்தின்படி நான் இப்பொழுது விடையிறுக்க இருக்கிறேன். பலர் ஏமாற்று வித்தைகள் இந்த ஆன்மீகத்தில் தொடர்புடைய பல நிலையில் உள்ளவர்கள், கோயிலிலே இருக்கக்கூடிய பூசகர்கள், சோதிடர்கள் வரை அரியா மக்களை வந்து கண்டபடி அச்சுறுத்தி எல்லாம் அப்படி செய்து வருகிறார்கள். நல்ல ஜோதிடர்கள் அப்படி செய்வதில்லை. பலர் ஜோதிடர் என்ற போர்வையிலே கூட இந்த யூடியூப்லெல்லாம் ஏதாவது ஒரு அச்சந்தரும் செய்தியை சொல்லி உங்களுக்கு விருச்சிக ராசியா, உங்களுக்கு கன்னி ராசியா, மூன்று மாதத்தில் உங்களுக்கு ரெண்டு பெண்களால் பெரிய ஆபத்து வரும், இல்லை என்றால் உங்கள் இல்லத்தில் இந்த மூன்று நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்களா, யாராவது இருக்கிறார்களா, அதை விட போயிட்டு இப்படியெல்லாம் எப்படியெல்லாம் மக்களை வந்து அறியாத மக்களை எல்லாம் அச்சுறுத்த வேண்டும். ரொம்ப இழிந்த நிலைக்கு போயிருக்கிறார். எந்த கிரகத்திற்கும் நட்சத்திரமாக இருக்கட்டும், இருபத்தேழு நட்சத்திரமாக இருக்கட்டும், ஒன்பது கோள்களாக இருக்கட்டும், வேறு திசை தெய்வங்களாக இருக்கட்டும், மே மே ஆட்டுத்தேவர்களாக இறைவனால் ஆட்டி வைக்கப்படும் தேவர்களாக இருக்கட்டும், பல்வேறு நிலையில் உள்ளவர்களாக இருக்கட்டும், எவருக்கும் சிவபெருமானால் ஒரு உயிருக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆயுளை மாற்ற எந்தவித சக்தியுமே கிடையாது. சிவபெருமான் ஒவ்வொரு உயிரையும் இங்கே படைப்பிக்கும் பொழுது அதற்கு என்ன எழுதியிருக்கிறாரோ, எப்படி இன்ப துன்பங்களை வினைகளை ஏற்றி இங்கே அவைகளை பக்குவப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருணையோடு அனுப்பியிருக்கிறாரோ, அதை மாற்றுவதற்கு இருபத்தேழு நட்சத்திரங்களாலேயோ ஒன்பது கோள்களாலேயோ வேறு எந்த தெய்வத்தாலேயோ இயலாது என்பது ஒரு பேருண்மை. இதை நூல் ஆதாரத்துடன் நான் வந்து எடுத்து வைக்கிறேன். அன்பர்கள் எல்லோரும் பகிருங்கள். தயவுசெய்து முதலில் நீங்கள் அச்சத்தை தீர்த்து கொள்ளுங்கள். சிவபெருமான் மட்டும்தான் கடவுள் என்று ஒருவன் எப்பொழுது உணர்கிற உணர்கிறானோ, எப்படி வேதத்திலே யஜுர்வேதத்திலே நமசிவாயச சிவதராயச என்று ஒரே கடவுள் அடையாளப்பட்டு படுத்தப்பட்டிருக்கிறாரோ, அந்த கடவுளை வந்து பற்றி தொடர்பவனுக்கு எவரை பற்றியும் கவலை இல்லை, யமனை பற்றி கூட கவலை இல்லை என்றால் அப்புறம் என்ன இந்த கிரகங்கள் எல்லாம் எந்த மூலைக்கு? இதற்கு நீங்கள் ஆதாரம் சொல்ல வேண்டும். என்ன நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீர்கள், ஜோதிடமெல்லாம் உண்மை இல்லையா என்று. ஜோதிடத்தை யார் உண்மை இல்லை என்று சொன்னார்? எல்லாம் சிவபெருமானால் வகுக்கப்பட்டது. ஆறு அங்கங்களில் ஜோதிட கலை வந்து ஒன்று உண்டு. ஒரு பஞ்சாங்கத்தை நீங்கள் நுணுகி பார்த்தாலே இந்த காலத்தை எல்லாம் எப்படி க கணித்திருக்கிறார்கள் என்று பார்த்தாலே இது மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது என்றே நம்ம நமக்கு ஒரு உணர்வு வரும். இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது தான். விதிகளையும் ஒவ்வொரு உயிரையும் பிறப்பிக்கும் போது ஒரு ஆயுளை எழுபத்தி மூன்று வருஷம் பதினோரு மாதம் மூன்று நாள் என்று ஏதோ ஒன்று நிர்ணயித்து ஒவ்வொரு உயிருக்கு தக்கவாறு அந்த உயிர் தாங்கும் அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி அனுபவித்து அதை பக்குவப்படுத்த ஏற்றி அனுப்புவது பெருமான். அவர் நிர்ணயித்த விதியை மாற்றுவதற்கு எவனுக்கு வந்து சக்தி இருக்கும்? இவர்களெல்லாம் என்னன்னா வினைகளை வந்து வினைகளுக்கு அறிவு கிடையாது, தானாக செயல்பட்டு அந்த இன்பத்தையோ துன்பத்தையோ கொடுக்காது. அதை இயக்குவதற்காக உயிர் வர்க்கத்திலே நிறைய தவம் செய்த அந்த சீலர்களை வந்து நட்சத்திரங்களாகவும் கிரகங்களாகவும் திசை தெய்வங்களாகவும் இதர தெய்வங்களாகவும் நிர்ணயித்திருக்கிறார். நிர்ணயித்தது பெருமான். பெருமான் என்ன என் தலையில் எழுதியிருக்கிறாரோ, எனக்கு என்ன எந்த நேரத்தில் என்ன இன்பம் கிடைக்க வேண்டும், என்ன துன்பம் வர வேண்டும் என்று எழுதியிருக்கிறாரோ அதை நிறைவேற்ற வேண்டியது காலம் பார்த்து உற்றவாறு அந்த வினையை நல்வினையை தீவினையை ஊட்டு ஊட்ட வேண்டியது இந்த கிரகங்களுக்கு, நட்சத்திரங்களுக்கு, ஏனைய தெய்வங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நிர்ணயித்த விதியிலிருந்து ஒரு அணு அளவு கூட இவர்கள் வந்து மாற்ற முடியாது. அப்படி மாற்றினால் உடனே அந்த பதவி பறி போய்விடும். அடுத்தவன் வந்துடுவான் அந்த இடத்துக்கு, வேற ஒருத்தனை வந்து வேற ஒரு உயிர் அந்த சனீஸ்வரனாக வந்து விடுவார். நிலையான பதவி கிடையாது. இதையெல்லாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்னன்னா அந்த ஈசனை யார் வந்து சிவபெருமானை ஏக இறை என்று அவர் திருவடியை வந்து பற்றி பிடிக்கிறார்களோ அவர்களை வந்து எந்த கோள்களும் வந்து பற்ற முடியாது. இறைவனே வந்து விதியை நிர்ணயித்திருந்தாலும் சிவபெருமானை நிர்ணயித்திருந்தாலும் அங்கே அவன் ஏக இறை சிவன் என்று உணர்ந்து சிவபெருமானிடம் சரணடைந்து சிவனுடைய சிவபெருமானுடைய திருவடியை பற்றி விட்டானா ஆனால் இந்த கோள்கள் பார்த்து ஆசி கூறி விலகிவிடும். அதுதான் வேறு தோழி பங்கன். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே என்று சொல்லி இருபத்தேழு நட்சத்திரங்களாக இருக்கட்டும், ஒன்பது கோள்களாக இருக்கட்டும், திசை தெய்வங்களாக இருக்கட்டும், திருமால் பிரம்மன் இந்திராதி தே தேவர்களாக இருக்கட்டும், லட்சுமி சரஸ்வதி மேலை மகள் புகழ் மகள் மகள் இப்படியெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் அகிரணை உயிர்களாகிய சிங்கம் புலகரடி கொடுநாகம் ஆனை கேழல் இவைகளாக இருக்கட்டும், அப்புறம் வெப்பம் குளிர் ஆழ்கடல் இதை போல் பல்வேறு வகையான உயிர்களுக்கு ஆதி தெய்வீகம் ஆதி பௌதீகம் ஆதி ஆன்மீகம் என்று வரக்கூடிய அத்தனை கேடுகளும் அங்கே வந்து வராது. எல்லாமே விலகி குணம். சிவனடியார் சிவனை வழிபடுவான். கழுத்தில் ஒரு ருத்ராட்சம் இருக்குது, நெற்றியில் திருநீர் அணிந்திருக்கிறார், அந்த சிவநாமத்தை சொல்கிறாரு, அப்பா என்னை விடு என்று. சிவபெருமானே தீய விதியை நிர்ணயித்திருந்தாலும் அதை வந்து ஏன்னா இவர்களெல்லாம் சிவபெருமானுடைய நேரடி ஆட்சி எல்லைக்கு வந்து விடுகிறார்கள். அது பெருமானை நேரடியாக பார்ப்பார். அதுதான் இது. இப்போ பாருங்கள், திருமங்கலக்குடியில் ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு சத்திய வாக்கு இதெல்லாம். ரெண்டாவது திருமுறை பத்தாவது பதிகம் ஏழாவது பாட்டு. மங்களக்குடி ஆளும் ஆதிப்பிரான் அடிகள் அடைந்து ஏத்தவே கோளும் நாளும் போயரும் குற்றம் இல்லார்களே. இது பாடல். மங்களக்குடி ஆளும் ஆதிப்பிரானாகிய சிவபெருமான் அடிகள் அடைந்து ஏத்தவே, அவருடைய அந்த ஆலயத்தை அடைந்து அவருடைய திருவடி போற்றி திருவடி போற்றின்னு சொன்னீங்கன்னா உனக்கு கோள் நாளும் இருக்கு இல்லையா, நட்சத்திரமும் கோளும் உனக்கு தீவினையை ஊட்டும் படி இருக்கு இல்லையா, அவைகள்லாம் வந்து விலகிடுமா. கோளும் நாளும் போயிடும், உன்னை விட்டு விலகிவிடும், குற்றம் இல்லார்கள். இதோட ஒரு ஞானாசிரியர் எப்படி வந்து எடுத்து சொல்ல முடியும்? இதற்கு மேலே என்ன சொல்ல முடியும்னா, சனீஸ்வரனால என்ன செய்ய முடியும்? ஏன் அவரை போய் சங்கடப்படுத்துறீங்க? வேற கோள்களாக குருவாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், ஞாயிறாக இருக்கட்டும், திங்களாக இருக்கட்டும், எந்த கோளால் என்ன தன் இச்சைப்படி வந்து செய்ய முடியும்? தன்னை வணங்குகிறான் என்பதற்கு விதியை மாற்றுறதுக்கு வழி இருக்குது. சிவபெருமான் நிர்ணயித்த விதியை மாற்றுவதற்கு அவ்வளவு தைரியம் உள்ளவர்களாக இவர்கள்லாம் உயர் வர்க்க கடவுளர்கள், தவசீலர்கள், கடுமையான தவம் செய்து இறைவனுடைய அன்புக்கு ஆள்பட்டு இந்த ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டு அவரவர்களுக்கு ஒரு மோனம் உலகம் கொடுக்கப்பட்டு உலக உயிர்களை ஆட்டி படைக்கிறார்கள் இறைவன் விதித்த விதிப்படி. இதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட என்ன ஒரு சான்று வேணும்? திருநாகேஸ்வரத்தில் சொல்லியிருக்கார், நாளும் நாதன் அமர்கின்ற நாகேஸ்வரம் நண்ணுவார் கோளும் நாளும் தீய வேணும் நன்றாம் குறிக்கும் நிலை. நாளும் நாதன் அமர்கின்ற, எப்பொழுதுமே இறைவன் விரும்பி இருக்க அமர்கின்றன, விரும்பி இருக்கின்றன, வீற்றிருக்கின்றன என்று அர்த்தம் இருக்கு. ஆக நாளும் நாதன் அமர்கின்ற நாகேஸ்வரம் நண்ணுவார் கோளும் நாளும் தீய வேணும் நன்றாம் குறிக்குன்முனே. அவர்களுக்கு இறைவனே வந்து விதித்தபடி கோளும் நாளும் அவர்களுக்கு தீயவத்தை தீயவற்றை ஊட்டக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இவர்கள் நாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஈசனுடைய திருவடியை பற்றி விட்டார்கள் என்றால் அந்த கோளும் நாளும் போயரும் குற்றமில்லார்களே என்று சொல்லி, ஆமாம் ஆமாம் கோளும் நாளும் தீய வேணும் நன்காம் குறிக்கொன்மனே. அது தீயவைகளாக இருந்தால் கூட வந்து ந நன்று நல்லவைகளாக ஆகிவிடும் என்று சொல்லி அப்படி வந்து பாடியிருக்காரு. அடுத்தது நம்ம திருக்கோளிலியில் கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன்னு சொல்லி பாடுறாருல சுந்தரமூர்த்தி சாமி. இப்பொழுது குடமுழுக்காக போகிறது. நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது எவனையோ திடீர்னு மகான்னு சொல்கிறானோ எவனோ சொல்கிறான், ஒரு பெரிய கோயிலை கோடிக்கணக்காக போட்டு கட்டுறான், அங்கெல்லாம் போய் மக்கள் வீடுகிறார்களோ, அந்த பாவமெல்லாம் வந்து எந்த ஒரு நன்மையும் விளைவிக்காது, எந்த விதியையும் மாற்றாது, யாராலையும் அவரும் சொல்ல முடியாது. இவர்கள் பேரில் பல மகான்கள் பேரில் வந்து இவன் அவனும் வசனத்தை எழுதி, ஒரு மகான் இல்லை பல மகான்கள் பேரில் அவர்கள் சொன்னதாக உன்னை நான் காப்பாற்றுவேன். சில சித்தர்கள் பேர்லலாம் இப்போ வசனம் எழுதியிருக்கான், நீ கவலைப்படாதே உன்னை காப்பாற்றுவேன். எல்லாம் சமாதியானவர்கள் வந்து அவர்கள் வந்து நீ கவலைப்படாதே உன்னை வந்து நான் காப்பாற்றுவேன், உன் அருகே இருக்கிறேன், இப்படியெல்லாம் வந்து வசனம் எழுதி இதெல்லாம் ரொம்ப ஒரு இழிவு, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு மக்களுடைய அறியாமையை பொருளாக்கக்கூடிய துஷ்டர்கள். இவர்களை விட வந்து கடவுள் இல்லை என்பவர்கள் எவ்வளவோ உயர்வு.
எவ்வளவோ உயர்வு. அவர்கள் வந்து அவர்கள் கொள்கையை வந்து அவர்கள் நம்புகிறார்கள், கடவுள் இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதில் என்ன தப்பு? அவர்கள் வந்து அதை நம்புகிறாங்க. நீ கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி அந்த கால கடவுளையே வந்து வியாபாரப்படுத்தி பொருளீட்ட வேண்டும் என்றால் இதை விட வந்து என்ன இழிவு இருக்கிறது? நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கு ஆளாய அன்பு செய்வோம். அவருக்கு அடிமையாகி விடுவோம், அவர் மீது அன்பு செலுத்துவோம். மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும். இறைவனுடைய திரு திருநாமம் வந்து பேசுது, இறைவனோட புகழ் பேசப்படுகிறதுனா அதை கேளு, நம் கிளை கிளைக்கணும். நான் மட்டுமல்ல, நம் நம்முடைய அந்த வேகத்தால் வந்து என்னன்னா நம்ம சுற்றத்தார்களுக்கும் நன்மை கிடைக்கும்னா நம்மை பார்த்து அவர்கள் வந்து திருந்துவார்கள். ஏன்னா ஒருவர் விதி இன்னொருவருக்கு போய் ப போய் சேராது. நன்மையோ தீமையோ ஒருவர் செய்தது இன்னொருவருக்கு போய் சேராது என்பது அது பொது விதி. அதனால் கிளை கிளைக்கும்னா நான் வழிபாட்டில் இருக்கிறதால என்னை சுற்றி உள்ளவர்கள் பலர், என்னுடைய இல்லத்தாராக இருக்கட்டும், நட்பு வட்டத்தினராக இருக்கட்டும், எல்லாரும் வழிபாட்டிற்கு வந்திருக்கிறதால அதான் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமரளி. இறைவன் சிவபெருமானை விதித்தபடி உனக்கு எந்த கேடும் வராமல் விதித்தபடி அந்த சிவபெருமானே கோலாய நீக்குபவன் கோளிலி எம்பெருமானே, அந்த கோள்களை எல்லாம் இவன் என்னுடைய அடியான் போ அந்த சொல்லி விளக்கக்கூடியவர் வந்து கோளிலி எம்பெருமானே என்று சொல்லி சொல்லியிருக்காரு. அதை விட ராவணேஸ்வரனே இந்த கோள்களை எல்லாம் சிறையில் இட்டது ராமாயணத்திலேயே வருகிறது. அது ஞானசம்பந்த பெருமானும் குறித்திருக்கிறார், அப்பர் பெருமானும் அதை வந்து சொல்கிறாரு. அது ராமேஸ்வரம் திருப்பதிகத்தில் எல்லாம் ஒரு ஆதாரங்கள், எல்லாம் அன்பர்கள் குறித்து கொள்ளுங்கள். மூன்றாவது திருமுறை பத்தாவது திருப்பதிகம் ஏழாவது பாடல். சனி புதன் ஞாயிறு வெள்ளி திங்கள் பல, ஏற்கனவே மீதி ஒன்பதையும் வந்து இதில் விட்டு போன ஒன்பதையும் எல்லாமே சேர்த்து குறித்து கொள்ளுங்கள். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ராகு கேதுன்னு குறித்து கொள்ளுங்கள். சனி புதன் ஞாயிறு வெள்ளி திங்கள் பல தீயன, அவைகளெல்லாம் தீய கோள்கள்லாம் அந்த தீயவற்றை ஊட்ட வேண்டிய கோள்களில் எல்லாவற்றையும் முனிவது செய்து அவர்களையெல்லாம் சேர்ந்து சிறையில் அடைத்தான்னு சொல்லி வரலாறு செய்து உகந்தானே. அப்படிப்பட்ட ராவணனை வென்ற வினை மூடிட, அவனை வந்து கொலை செய்தால் அந்த பாவம் தீர இவர் ஞா ராமபிரான் என்ன பண்ணுறாரு, ராமேஸ்வரத்தில் அங்கே இறைவனை நிலைநாட்டி பூஜை செய்கிறார். இனி அருள் நல்கிடு என்று அந்த பாவம் எனக்கு போகணும், ஏன்னா அவன் ஒரு சிவபக்தன். இனி அருள் நல்கிடு என்று அண்ணல் செய்த ராமேஸ்வரம், அண்ணல் ராமபிரான் செய்த ராமேஸ்வரம் பனிமதி சூடி நின்று ஆடவல்ல பரமேட்டியே என்று சொல்லி, பரமேஸ்வரனே என்று சொல்லி அங்கே அப்படி வந்து பாடியிருக்கிறாரு. இதில் வந்து நமக்கு என்ன நினைக்கிறோம்னா, யாராலையும் மாற்ற முடியாது. எனக்கு நிர்ணயித்த இந்த இது தத்துவம் படித்தவர்கள், திருமுறை படித்தவர்கள்லாம் கூட என்ன சொல்கிறாங்க, நம்ம விதியை வந்து அனுபவம் சிவனடியாரே சொல்கிறாங்க. இதான் பெரிய ஒரு சிவ வேடம் போ போட்டிருப்பவரே இதை போல் சொன்னார்னா இதை விட ஒரு இழிவே கிடையாது. நீ சிவபக்தனே பல தெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுலேயே சிவனை ஏன் ஒருவனாக கும்பிடுறவன் அவன் சிவன் அடியார்கள் கிடையாது. இது முதலில் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பெருமான் ஒருவர் தான் இறைவன், அவர் தான் பல பல வடிவங்களாக எடுத்து வருகிறார் என்ற தெளிவு வேண்டும், ஞான தெளிவு வேண்டும். சாஸ்திரம் கற்றவர்களே வினையை வந்து அதெல்லாம் அனுபவித்து தான் தீரணும் அப்படிங்கிறான். என்ன படித்த நீ சாஸ்திரத்தை உற்று உயித்து உணர்ந்தாயா? போதிக்கிறவர்கள் கூட சில பேர் அப்படிலாம் இருக்காங்க, ரொம்ப ஒரு கீழ்நிலையில் இருக்காங்க, ரொம்ப வருத்தமாக. ஒரே இது மார்க்கண்டேயனுக்கு யார் பதினாறு வயது நிர்ணயித்தா? மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது நிர்ணயித்தவர் யார்? சிவபெருமான். அப்போ உலகத்தில் வந்து பிறக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் இன்னவாறு பிறக்க வேண்டும், இந்த இடத்தில் பிறக்க வேண்டும், இத்தனை வயது வாழ வேண்டும் என்று இங்கே அனுப்பி உடலை கொடுத்து அதை நல்வினையை தீவனையை ஏற்றி அதை பக்குவப்படுத்த அனுப்புவர் யார்? அதே சிவபெருமான் தானே. அப்போ வந்து அந்த விதியை மாற்ற மாற்றினார் இல்லையா? பதினாறு வயது நிர்ணயித்தவர் அங்கே பதினாறு வயதுக்கு அவனுடைய கடமையை செய்ய தான் வந்தார் அவர் யம தர்மராஜா. அப்போது என்ன செய்கிறாரு? அவரை பாசத்தை பிடித்து இழுத்தோடனே உதைத்து வீழ்த்தி மா மாலை செய்து விடுகிறார். அப்போ நீண்ட ஆயுளை எப்பயுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆயுளையை இந்த பையனுக்கு பதினாறு வயது நிர்ணயித்த அதே சிவபெருமான் அந்த பையனுக்கு சிரஞ்சீவியாக இன்றைக்கும் இருக்கிறார், எப்பொழுதும் இருப்பார் என்று சொல்லி அவருக்கு வந்து அந்த ஆயுளை நீடிக்கிறார்ல மாற்றி. அப்போ யாரால முடியும்? இது ஒரு உதாரணம் போதாத, சிவபெருமானால் மட்டுமே உன்னுடைய நல்வினை தீவினை தீய விதிகளை வந்து மாற்ற முடியும், எந்த எவராலையும் மாற்ற முடியாது. இந்த தயவு செய்து இந்த பரிகார யாகம் எதுவுமே சிவபெருமான் ஆகமத்தில் சொன்னதில்லை. நீ சனிக்கு வந்து ஒரு பிரீதி செய்டா உனக்கு அந்த தீய தீருன்னு அந்த சிவபெருமான் சொல்ல மாட்டார். இதை முதல்ல புரிந்து அப்போ வந்து ஏதோ இடைச்சர்கள் ஏமாற்று வேலைகள் என்று இதெல்லாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்கள் எல்லாம் தயவு செய்து ஏமாதார்கள் ஏமாறாதீர்கள். சனி பயிற்சி வருகிறதா, திருநள்ளாறுக்கு போகணுமா? அன்றைய நாளில் அந்த கூட்டத்தில் எல்லாரையும் நாம் வந்து தெரிவிக்க முடியாது. அந்த ஒரு மாதம் முன்னதாக இருக்கட்டும் அல்லது பின்னதாக இருக்கட்டும், அந்த ஆலயத்தில் போய் நேராக அங்கே தர்பாரேஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து வணங்கிட்டு வாங்க. சனீஸ்வரனை பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு அவருக்கு ஒரு வணக்கம் தான் செலுத்தணும். வழிபடுவது உங்களுடைய தீவினை தீர அங்கே இருக்கக்கூடிய நல்லாற்று எம்பெருமானை வந்து வழிபட வேண்டும். சனீஸ்வரனை அவர் வந்து பல காலம் வந்து பக்தியினால் வழிபட்டு பல காலம் தவம் செய்து புத்தி ஒன்றி அந்த நிலைக்கு போனோன்னா அவர் ஒரு மெய்யடியார் என்று சொல்லி சனீஸ்வரனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அருளை வந்து பேரருளை வந்து கொடுத்து இந்த ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் கொடுத்தவர் அந்த பெருமான். அதனால் அவர் சிவ வழிபாட்டில் உள்ளதாக என்பவராலும் அவரை வந்து வழிப வணங்க வணங்கத்தக்கவர் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அங்கே வந்து பெருமானால் மட்டும்தான் நமக்கு வந்து நமக்கு ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை தீய வினைகளை எல்லாம் நீக்கி நல்ல நன்மைகளை வந்து விளைவிக்க முடியும் என்று இந்த அளவிலே உங்களுக்கெல்லாம் தெளிவு செய்து இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.